எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to NSWE IAS ACADEMY. TNPSC Group 4 examination வரப்போது 2024க்கானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக நம்ம எப்படியாவது குரூப் 4 எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணியே ஆகணும். அதற்கான முயற்சி பயிற்சி எடுக்கணும். ஸோ வர இருக்கும் குரூப் 4 தேர்வில் வெற்றி பெற நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெட்டீரியலை வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா இந்த மெட்டீரியல் ஒரே ஒரு மெட்டீரியல் மட்டும்தான். எங்களோட கான்செப்ட் பாருங்களேன், ஒரே ஒரு மெட்டீரியல் எல்லாமே, அதாவது குரூப் 4 சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்லேருந்து, இம்பார்ட்டன்ட் என்னென்ன, ரிப்பீட்டட் என்னென்ன, என்னென்ன மாதிரி கேள்விகள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதன் அடிப்படையில் இந்த கான்செப்ட் பேஸ் இந்த மெட்டீரியலை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். Both Tamil and English medium. இந்த மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 பக்கம், சரிங்களா? ஸோ இதில் செலக்டடாக 2000 கொஷின் கொடுத்துருக்குறோம். அந்த 2000 கொஷின் கண்டிப்பாக படிங்க. நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 புக்கு படிங்க, தப்பு கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிறதே நமக்கு ரொம்ப குறைந்த டியூரேஷன் தான், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த 2000 கொஸ்டினை கண்டிப்பாக எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. நல்லா திருப்பி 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 நல்லா பாருங்கள். நான் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்போது நீங்கள் உண்மையாலுமே படிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி இந்த மெட்டீரியலை வாங்கி பாருங்கள். ஓகே, எனக்கு தெரியுதா? ஓகே, இல்லைன்னா தெரிஞ்சுக்கங்க. ஸோ NSW fire set வந்து உங்களுக்கு தருவாங்க. இதோட 10 செட்டு தருவாங்க. நீங்கள் ஃபுல் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அதில் 200க்கு 150 எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிரைவர்ஸும் தருவாங்க. அதுவுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உட்காந்து நம்மளால் எல்லாமே உட்காந்து படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம், சரிங்களா? எங்க இதை வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் அப்படின்னா நம்ம ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸ்லேருந்து ஒரு வருஷம் தேவை நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ஒரு மாதத்துல நம்ம மோட்டிவேஷன் பண்ணுறது, என்னை பொறுத்த வரைக்கும் மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு வேணால் ஓகே கிளியர் பண்ணலாம், படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம். பட் ப்ராக்டிக்கலி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அப்போ இருக்கிற அந்த ஒவ்வொரு செகண்ட் நம்ம வந்து வேல்யூபிளாக மாற்றணும். இந்த அவைலபிள் டியூரேஷனை வேல்யூபிளாக மாற்றணும்னா இந்த மாதிரி மெட்டீரியலில் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி நான் தனிப்பட்ட முறையில் நம்புகிறேன், ஓகேங்களா? நீங்கள் படிக்கிறது, அதாவது உங்களுடைய பெஸ்ட்டு கொடுங்க, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ உங்களோட பெஸ்ட்டு கொடுங்க, படிங்க. நீங்கள் படிக்கிறத படிங்க, இந்த மெட்டீரியல் இருக்கிறத நல்லா படிங்க. சார் ஒரு வாரம் தான் சார் இருக்குது, நான் எதுவுமே படிக்கல. எதுவுமே படிக்காமல் போகிறதுக்கு அட்லீஸ்ட் இந்த மெட்டீரியல் இருக்கிற அந்த 2000 கொஸ்டினாச்சும் நீங்கள் பார்த்துட்டு போங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? வெறும் 493 ரூபா மட்டும்தான். இதோட ரேட்டே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே. பட் சரி ஓகே, பசங்க படிக்கட்டும் அப்படிங்கிறனால தான் 2 நாள் பிஃபோர் வந்து ஸ்டாக் எங்ககிட்ட இல்லை. சரி ஓகே முடிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறனால தான் திரும்பி போடுறோம். கேட்குறாங்க அப்படின்னா ஆல்ரெடி வாங்குறவங்களே கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ நல்லா இருக்குன்னு தானேங்க அர்த்தம். ஸோ சார் நான் வாங்கினேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மெட்டீரியல் வந்து அது மாதிரி இருக்கும், அதனால தான் எல்லாருமே வாங்குறாங்க, சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது எங்களுக்கு வர பாதி ஆர்டருக்கு மேலே இப்போ ரீசெண்டாக ஆல்ரெடி வாங்கினவங்க சஜஸ்ட் பண்ணி வாங்கினது தான், சரிங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, எங்கள் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு வாங்கி படிக்கிறது படிக்கலாம், அதுவும் தப்பு இல்லை. ஆனால் எக்ஸாம் முன் இப்போதைக்கு நமக்கு எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த எக்ஸாமினேஷனை எப்படியாவது கிளியர் பண்ணுவோம். இப்போ இருக்கிற எக்ஸாமினேஷன் விட்டு திரும்பி அடுத்த எக்ஸாமினேஷன் எப்போன்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறதா? வரட்டும், அதுவும் வரட்டும். பட் இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த 30 நாள், இந்த ஒரு மாதம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இறங்கி படிங்க, சரிங்களா? ஸோ இந்த மெட்டீரியல் குரூப் 4 படிக்கிற எல்லாருக்கையிலுமே இருக்கணும்.
கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் நான் ஆசைப்பட்றேன். அதுதான் நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்க. இது அமௌண்ட்டுக்காகலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா? இது ப்ராஃபிட் அப்படிங்கிறதுக்கு கிடையாது. நாளைக்கு இந்த மெட்டீரியல் படித்து நான் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இது கிளியர் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து டிவிலையும் ஃபோன்லையும் பேட்டி தரும்போது அது எங்களுக்கு ஒரு பெருமை. அதுக்காக தான். ஓகேங்களா? அதுக்காக தான் இவ்வளோ ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ தேங்க்யூங்க. Thank you so much.